அடுத்த ஒரு சகோதரர் ஆயுள் காப்பீட்டு திட்டம் லைஃப் இன்சூரன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆயுள் காப்பீட்டு திட்டம் வந்து மார்க்கத்தில் கூடுமாங்கிற கேள்வியை கேட்குறாங்க அந்த ஆயுள் காப்பீட்டு திட்டம்னா என்னென்னு கேட்டால் நாம வந்து மௌத்தா போற வரை கட்டிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு டேமுகள்லாம் இருக்கத்தும் செய்யுது அந்த ஒவ்வொரு டேமும் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே போச்சுன்னா அதுக்கு இவ்வளோ தூரம் நான் கூடுதலாக கட்டி தருவோம் அப்படிங்கிற அடிப்படையிலையும் செய்கிறாங்க இந்த ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதுல பார்த்தீங்கன்னா மார்க்கத்துக்கு புறம்பான பல விஷயங்கள் இருக்கிறத பாக்குறோம் இப்போ இவங்க இப்போ கட்டிக்கிட்டே வர்றாங்க இப்போ ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கட்டுறாங்கல்ல அந்த ஸ்டேஜை தான் வட்டி போடுவோம் அது வரைக்கும் நாங்க பணத்தை திருப்பி தந்துடுவோம் அதே பத்து லட்ச பத்து லட்ச ரூபாய் போறோம்னா பத்து லட்ச ரூபாய் தந்துடுவோம் அப்படிங்கிற நம்ம வட்டி இல்லாம இருக்குது அப்படிங்கிற கணக்குலையும் நம்ம பார்க்கலாம் அப்போ நாம வந்து வட்டியில போய் விழமாட்டோம்ங்கிறது நமக்கு எப்படி தெரியும் எப்போ மௌத் வரும்னு தெரியும் மா பி எந்த ஆத்மாவும் அது எங்கே மரணிக்கும்னு தெரியாதுன்னு நல்லா சொல்றான் ஒரு நொடி முந்தாது பிந்தாதுங்கிறான் அப்ப அப்படி இருக்கிற நிலைமையில நாம வந்து ஒரு பத்து லட்சம் ரூபாய் கட்டிட்டோம் வட்டி இல்லாம நம்ம மூத்தா போம்டா நம்ம நினைக்க முடியும் அது வாய்ப்பு கிடையாது வட்டியை உண்ணக்கூடியவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாம் என்ன சொல்றான் அப்ப உலாய்க்கு அசுஹாபுன் பியா ஹாலிது அவர்கள் வந்து நிரந்தர நரகத்துக்குரியவர்கள் அதுல அவர்கள் நரகவாசிகள் அதுல நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லா குரான்ல சொல்றான் இது ஒரு விஷயம் லைஃப் இன்சூரன்ஸ் கான் கார்பரேஷன் இந்த மாதிரியான எல்ஐசியை பொறுத்த வரைக்கும் இது காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் என்னன்னு கேட்டா இதுல எல்லாரும் கட்டுவாங்களாம் அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அது எல்லாரும் ஷேர் பண்ணிக்கிற மாதிரி அது உதவுறங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்கிறத பாக்குறோம் ஒரு மாறி மாறி செல்வத்தை வந்து இந்த நல்வழியில இல்லாமல் சாப்பிடக்கூடிய வகையில தான் வரும் அல்லாஹ் குரான்ல சொல்றான்ல சூரத்தில் பார்க்கறா அவளை ரெண்டாவது அத்தியாயம் நூத்தி எண்பத்தி எட்டாவது வசனத்துல சொல்றான் அவளா தாக்கு அம்மாளுக்கும் பைனக்கும் பில் பாத்தில் உங்களுடைய உங்களுக்கு மத்தியில உங்களுடைய செல்வங்களை பாத்திலான முறையில் புறம்பான முறையில் அநியாயமான முறையில் வந்து நீங்கள் உண்ணாதீர்கள் அப்படின்னு அதெல்லாம் சொல்றான் அப்ப அந்த நிலைகள் இருக்கிறது ஒருவர் இப்ப எனக்கு இருபது லட்சம் ரூபாயா அது வட்டின்னு பேர் சொல்லாட்டாலும் அடுத்தவருடைய சொத்தை எடுத்துக்கிற அபகரிக்கக்கூடிய நிலையில தான் இருக்கும் இப்ப அது வந்து பாத்தீங்கன்னா அது சூதாட்டத்துக்குள்ளேயே வரும் இந்த மாதிரி சூதாட்டம் எல்லாரும் காசு போட்டுக்கிறது ஒரு ஆளுக்கு கிடைக்கிறது அவங்க சூதுங்கிற அடிப்படையில் வந்து அது காசு கட்டி விளையாடுவாங்க அதே மாதிரி வாழ்க்கை விளையாட்டத்தை வச்சிருக்கிறாங்க அப்ப அந்த அடிப்படையில் இந்த ஆயுள் காப்பீட்டு திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து வட்டி அடுத்தவர்களுடைய சொத்தை உண்பது சூதாட்டம் இந்த லிஸ்ட்ல இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க முடிகிறது